உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மன்னவன் போல் மன்னவன் போல் மற்றவரை வியக்க வைக்கும் மகா தைரியக்காரரும் வெளிச்சத்தின் விதையாய் மற்றவர்களுக்கு விடியலைத்தாரும் உதயநிலா எங்கள் இதய நிலா சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு யோகாதிபதியான குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன், மகா பெரும் தனத்துக்கு சொந்தக்கார குரு பகவான் உங்களுக்கு யோ யோகாதிபதி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் மேஷராசியில் குரு பகவான் சிம்மராசிக்கு இருக்கும் பொழுது இந்த ஜாதகர் பெரும் தனம் பெற்றவராய் இருப்பார். அதாவது சூரிய பகவானுடைய உச்ச வீட்டில் யோகாதிபதி உட்கார்ந்திருப்பது மிகவும் மிகுந்த ஐஸ்வர்யத்தை தரும், மிகுந்த தனயோகத்தையும் மிகுந்த பெரும் பணக்கார யோகத்தையும் தரும். இது ஒரு நிதர்சமான ராஜயோகம். அது சிம்மத்தில் சூரியன் அமர்ந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் ஐந்துக்குரிய யோகாதிபதி அமைவது சில லட்சம் ஜாதகங்களில் நூறு ஜாதகம் தான் அமையும். இது ஒரு மிகவும் யோகமான அமைப்பு. ஏனெனில் அதாவது யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன் குரு பகவான் அந்த மேஷத்தில் உட்கார்ந்து அவருடைய ஐந்தாம் பார்வை இந்த சிம்ம ராசியை பார்ப்பது ஒரு விசேஷ தனயோகம். இப்படி ஐந்தாம் பார்வை அந்த சிம்மத்தை இந்த சூரியனை பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு புகழ் படிப்படியாக மத்திய வயது நாற்பத்தி எட்டு வயதுக்கு பிறகு புகழ் பெற்று மிகுந்த செல்வம் படைத்தவராக, மிகுந்த த தனபாக்கியம் பெற்ற, மிகுந்த ஐஸ்வர்யம் பெற்றவராக அரசியலை செல்வாக்கும் பதவியும் கொடுத்து நாடாளுமன்னராக வருவார். மீண்டும் அவருடைய ஏழாம் பார்வையை மூன்றாம் இடம் என்று சொல்லுடைய முயற்சி ஸ்தான துலாமிட்டை பார்க்கும்போது சொந்த தொழில் செய்து மிகுந்த தொழில் ஸ்தானத்தில் இவர் அதிபதியாக வரக்கூடிய ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். பொண்டாபர யோகம் பூமியில் அதிகம் பெற்றவராக இருப்பார். மேலும் இவருடைய ஒன்பதாம் பார்வை இந்த ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சனுர் ராசியை பார்க்கும்பொழுது இந்த ஜாதகருக்கு யோகம் அடித்து கொண்டே இருக்கும். குறைந்த முதலீட்டில் நிறைந்த லாபத்தை பெறக்கூடியவர், குலதெய்வத்தின் அருள் பெறக்கூடியவர், புத்திரர்களால் யோகத்தை பெறக்கூடியவர், ராஜ யோகத்தை பெறக்கூடியவர், மிகுந்த செல்வத்தை அடையக்கூடியவர், திரண்ட சொத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், பொன்னாபரண யோகத்தை அதிகம் அடையக்கூடியவர், புதையல் யோகத்தை அதிகம் அடையக்கூடியவர், திடீர் பணக்கார யோகத்தை அடையக்கூடியவர், மண்ணாபரண யோகத்தையும் அடையக்கூடியவர், திரண்ட சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் ராஜயோகத்தை பெற்றவர். பொதுவாகவே குரு பகவான் தன் வீட்டை பார்ப்பது மிகவும் விசேஷம். அதுவும் ஒரு அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு என்று சொல் தனுர்மனையை மேஷத்திலிருந்து குரு பகவான் பார்க்கும்போது மிகுந்த ஐஸ்வர்ய யோகத்தையும் தனயோகத்தையும் பெற்றிருந்த ஜாதக மிகவும் பணக்காரனாய் ஜொலிப்பா. இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட வரம் அமைவதற்கு சிலருக்கு மட்டுமே இந்த யோக அமைப்பு ஜாதகருக்கு அம அமைகின்றது. இது அவர்களுக்கு இப்படிப்பட்டவருக்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பது ஒன்பதிலிருந்து மிகவும் ஐஸ்வர்யத்தை தரும், மிகுந்த தனயோகத்தை தரும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், தெய்வத்தின் அனுக்கிரகத்தால் இவர் செய்த அனைத்து காரியங்களும் வாய்க்கக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு நிகழ்வு ஏற்பொழுது இது ஒரு நிதர்சனமான ராஜயோக அமைப்பை பெற்றவர் என்றே சொல்லலாம். இப்படி ஒரு அமைப்பு கிடைப்பது இவர்கள் முற்பிறவியில் செய்த நற்பிறவின் பலனாகவே இந்த பிறவியில் பொன்னாபரணத்துக்கு அதிபதியாக குரு பகவான் மேஷத்தில் ஒப்பா உட்கார்ந்து அழகு பார்ப்பது இந்த ஜாதகருக்கு மிகுந்த ஐஸ்வர்யம் தந்து மிகுந்த தனக்கார யோகத்தையும் பணக்கார யோகத்தை தந்து இப்பூ உலகில் மிகுந்த மன்னனாய் வாழக்கூடிய மிகுந்த ஐஸ்வர்யம் பட்டவராக வரக்கூடிய மிகுந்த ராஜயோகத்தை தருகின்ற இது நிதர்சனமான உண்மை.